தமிழகத்தில் பூரண மது விலக்கை அமல்படுத்த வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் காந்தியவாதி சசி பெருமாளை மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ நேரில் சந்தித்தார். காந்தியவாதி சசி பெருமாளின் உடல்நிலை நாளுக்கு நாள் கவலைக்கிடமாகி வருவதாக வைகோ குறிப்பிட்டார். தமிழகத்தில் உள்ள ஒரு கோடிக்கும் மேற்பட்ட பெண்களின் மனசாட்சியாக உள்ள சசி பெருமாளின் கோரிக்கையை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டார். தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வலியுறுத்தி காந்தியவாதி சசி பெருமாள் மேற்கொண்டு வரும் உண்ணாவிரத போராட்டம் முப்பத்தி ஓராவது நாளை எட்டியுள்ளது. பல்வேறு அரசியல் கட்சியினரும் சமூக ஆர்வலர்களும் அவரை சந்தித்து ஆதரவு தெரிவித்து வருகின்றனர்.
தமிழ்நாடு அரசை வேண்டுவதெல்லாம் தனிப்பட்ட சசி பெருமாள் உயிரென்று நீங்கள் கருத வேண்டாம். கோடிக்கணக்கான மக்களினுடைய மனவேதனையை எண்ணி இந்த தமிழ்நாட்டு வளரும் பிள்ளைகளும் இந்த மது என்கின்ற இந்த நச்சு சுழலிலே சிக்கி நாசமாகிவிடக் கூடாது என்கின்ற உன்னதமான நோக்கத்துக்காக தன்னை வருத்திக் கொண்டு உயிருக்கு ஆபத்து ஏற்படுகிற நிலையிலும் இந்த உண்ணாநிலை அறப்போரை அவர் தொடர்கிறார். மதுக்கடைகளை மூடுவோம் என்ற முடிவுக்கு வாருங்கள். டாஸ்மாக் கடைகளை மூடுவோம், ஒயின் ஷாப்புகளை மூடுவோம் என்ற முடிவுக்கு அரசு வரட்டும்.
சென்னையில் உண்ணாவிரதம் இருந்து வரும் சசி பெருமாள் மது ஒழிப்பிற்காக சில முக்கிய அம்சங்களை முன்வைத்துள்ளார். அவை என்ன என்பதை இப்போது பார்க்கலாம். தமிழகத்தில் டாஸ்மாக் மதுக்கடைகளையும் அதன் நேரத்தையும் குறைக்க வேண்டும். புதிதாக மதுக்கடைகளை திறக்கக்கூடாது. மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கும் பகுதிகளில் உள்ள மதுக்கடைகளை அகற்ற வேண்டும். ஐந்து முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை மதுவின் பாதிப்புகளை உணர்த்தும் பாடங்களை அமைக்க வேண்டும். மதுவினால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக மாவட்டம் தோறும் மறுவாழ்வு மையங்களை ஏற்படுத்த வேண்டும். இதன் மூலம் படிப்படியாக பூரண மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும்.
தமிழகத்தில் இன்று பல்வேறு அரசியல் கட்சிகள் பூரண மதுவிலக்கு வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி இன்றைக்கு போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றன. அது படிப்படியாக மக்கள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்ச்சி வர வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். கண்டிப்பாக ஒரு இளைய தலைமுறை, எதிர்காலத்திலே ஒரு இளைய தலைமுறை நன்றாக தமிழகத்திலே வளர வேண்டும், வாழ வேண்டும் என்றால் இங்கே மதுவிலக்கு வேண்டும்.
பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய செயற்குழு கூட்டம் டெல்லியில் நடைபெற்றது.
இலங்கையின் எதிர்ப்பை மீறி அந்நாட்டில் நிகழ்ந்த போர்க்குற்றம் தொடர்பான ஆவணப்படம் இன்று திரையிடப்பட்டது. No fire zone, the killing fields of Sri Lanka என்ற இந்த ஆவணப்படம் முதன்முறையாக ஜெனீவாவில் திரையிடப்பட்டது. ஐநா மனித உரிமை அவைக்கு அருகேயுள்ள மற்றொரு அரங்கில் இப்படத்தை ஒளிபரப்ப ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த அரசியல் பிரமுகர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் பார்வையாளர்களாக கலந்து கொள்ள அழைக்கப்பட்டுள்ளனர். இந்த ஆவணப்படத்தில் பிரபாகரனின் மகன் பாலச்சந்திரன் மற்றும் இலங்கை தமிழர்கள், விடுதலை புலிகள் ஆகியோரை கொடூரமான முறையில் ராணுவத்தினர் கொலை செய்வது குறித்த காட்சிகள் அடங்கியுள்ளன.
போர்க்குற்றம் தொடர்பாக விசாரணை நடத்த சர்வதேச குழுவை இலங்கை அனுமதிக்க வேண்டும் என்றும், அவ்வாறு செய்தால் மட்டுமே தமிழர்கள் அங்கு சமூக நல்லிணக்கத்துடன் வாழ வழி ஏற்படும் என்றும் ஆவணப்படத்தின் இயக்குநர் கெல்லம் மேக்ரே புதிய தலைமுறைக்கு அளித்த பிரத்யேக பேட்டியில் தெரிவித்துள்ளார். மேலும் போர்க்குற்றம் தொடர்பாக விசாரணை மேற்கொள்வதற்கான முயற்சிகளை இந்தியா மேற்கொள்ள வேண்டும் என்றும் கெல்லம் மேக்ரே வலியுறுத்தியுள்ளார்.
Important evidence, uh, and we are going to present that evidence to the delegates, to the diplomats, to inform the debate. Um, I, I think that uh, as journalists, uh, we have a very important role um, in simply informing uh, diplomats and indeed the rest of the world.
இலங்கையில் மனித உரிமை மீறல்கள் குறித்து அந்நாட்டு அரசு நம்பத்தகுந்த மற்றும் சுதந்திரமான விசாரணை நடத்தவில்லை என்று அமெரிக்கா குற்றம் சாட்டியுள்ளது. மனித உரிமை மீறல்கள் மற்றும் பாலியல் வன்கொடுமைகள் தொடர்பாக நீண்ட காலமாக கூறப்பட்டு வரும் குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணை நடத்த இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று அமெரிக்க செய்தி தொடர்பாளர் பேட்ரிக் வென்ட்ரல் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இலங்கையில் நடைபெற்று வரும் மனித உரிமை மீறல்கள் மற்ற நாடுகளை கவலை அடைய செய்வதாகவும் அவர் கூறியுள்ளார். ஐநா சபையில் இலங்கை அரசு மீது கொண்டுவரப்படும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பான அறிக்கை மிகவும் வலுவானதாக இருக்கும் எனவும் பேட்ரிக் வென்ட்ரல் தெரிவித்துள்ளார்.
இலங்கை சென்றுள்ள ஜனதா கட்சி தலைவர் சுப்பிரமணியன் சுவாமி அந்த நாட்டு அதிபர் ராஜபக்சேவை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு கொழும்புவில் உள்ள அதிபர் மாளிகையில் நடைபெற்றது. அப்போது இலங்கை அரசின் பாதுகாப்புத்துறை செயலாளர் கோத்தபய ராஜபக்ஷ மற்றும் வெளியுறவுத்துறை செயலாளர் கருணதிலக அமுனுகமா ஆகியோர் உடனிருந்தனர். இலங்கை அரசுக்கு எதிராக தமிழகத்திலும் ஈழத்தமிழர்கள் அதிகம் வசிக்கும் நாடுகளிலும் போராட்டங்கள் நடைபெற்று வரும் நிலையில் இந்த சந்திப்பு நிகழ்ந்துள்ளது. எனினும் ராஜபக்சேவும் சுப்பிரமணியன் சுவாமியும் என்ன பேசினார்கள் என்ற விவரங்கள் வெளியிடப்படவில்லை.
குழந்தை என்றும் பாராமல் பிரபாகரனின் மகனை கொன்ற இலங்கை மீது ஐநா உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ப நல்லக்கண்ணு வேண்டுகோள் விடுத்துள்ளார். பிரபாகரனின் மகன் பாலச்சந்திரனை இலங்கை ராணுவம் கொன்றதற்கான புகைப்பட ஆதாரங்களை சேனல் போர் சமீபத்தில் வெளியிட்டது. இதனை அடுத்து தமிழகத்தின் பல்வேறு அமைப்புகள் சார்பாக பல்வேறு போராட்டங்கள் நடந்து வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக இனப்படுகொலைக்கு எதிரான மாணவர் இயக்கத்தின் சார்பாக சென்னை மெரினா கடற்கரையில் பாலச்சந்திரனுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பழ நெடுமாறன், தமிழர் வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய நல்லகண்ணு, நாடாளுமன்றத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சர் குர்ஷித் தெரிவித்திருந்த கருத்து முன்னாள் பிரதமர் நேருவின் கொள்கை முடிவுகளுக்கு எதிரானது என்று தெரிவித்தார்.
அது நேருடைய கொள்கைக்கு நேர் மாறான கொள்கை. தென்னாப்பிரிக்காவில் நடந்துள்ள கருப்பருடைய உரிமைக்காக தொடர்ந்து போராடினார். அப்பொழுது தென்னாப்பிரிக்கா நடந்த வெள்ளை அரசை எதிர்த்து சர்வதேச அடிமையில் அவர்களை அவர்களுக்கு பொருளாதார முற்றுகையிட வேண்டும் என்ற தீர்மானத்தை கொண்டு வந்த பெருமை நேருவுக்கு உண்டு.
இது மட்டுமல்ல, இன்னும் பல செய்திகள் காத்திருக்கின்றன. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு அவற்றை பார்க்கலாம்.